அதிமுகவில் ஓபிஎஸ் சசிகலா சேர்வதற்கு வாய்ப்பில்லை என்று டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்த பிறகு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். டெல்லி வானூர்தி நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, நடுவண் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்ததாகவும் தமிழ்நாடு அரசியல் நிலவரம் குறித்து அவர் கேட்டறிந்ததாகவும் கூறினார். தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும் என்றும் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் மேலும் பல கட்சிகள் இணைய உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஓ பன்னீர்செல்வத்துக்கு அதிமுகவில் இடமில்லை என்பதை பலமுறை கூறிவிட்டேன் என்ற அவர், அதிமுகவில் ஓபிஎஸ் சசிகலா ஆகியோர் சேர்வதற்கு வாய்ப்பில்லை என்றும் கூறினார்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அகற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய ஜனநாயக கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் பல கட்சிகள் சேர இருக்கின்றன. இது வலுவான கூட்டணி அமைக்கப்படும். எங்களுடைய கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும்.
சசிகலா அவர்கள் வந்து அதிமுகவுல மீண்டும் இணைவது குறித்து நீங்கள் ஏதாவது முடிவு எடுத்திருக்கீங்களா?
அப்படிப்பட்ட எண்ணம் ஓபிஎஸ் சேர்வதற்கு வாய்ப்பில்லை, அங்கே இடம் கிடையாது.
அவங்க ஓபிஎஸ் வந்தா ஏன்?
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக வலிமையான கூட்டணியை அமைத்துள்ளதாகவும் அவர் கூறினார். அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் போராட்டத்தை கையில் எடுத்தவுடன் புதிதாக ஒரு ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்து திமுக அரசு ஏமாற்றியுள்ளது என்றும் அவர் சாடினார். நடுவண் அரசின் ஓய்வூதிய திட்டத்துக்கும் தமிழக அரசு ஓய்வூதிய திட்டத்துக்கும் எந்த வேறுபாடும் இல்லை என்றும் பெயரை மட்டுமே மாற்றியிருக்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். இதனிடையே சென்னையில் ஓ பன்னீர்செல்வத்திடம் கூட்டணி குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றும் அதுவரை பொறுமையாக இருங்கள் என்றும் கூறினார்.